ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட எபிரேயருக்கு எழுதுகிற நிருபம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். ஆம் தேவஜனமே, விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. எனவேதான் ஆபிரகாமை நாம் விசுவாசத்தின் தந்தை என்று, தகப்பன் என்று நாம் அழைக்கிறோம். நம்பப்படுகிறவர்களின் உறுதியாக, காணப்படாதவைகளின் நிச்சயமாக அவன் சரீரத்திலேயோ அவனுடைய மனைவியுடைய சரீரத்திலேயோ எந்த நம்பிக்கையும் இல்லாது இருக்கிற பொழுதும் கர்த்தருடைய வார்த்தையை நம்பினதனால் பாருங்கள், அவன் நூறு வயதிலே கர்த்தர் அவனுக்கு ஈசாக்கை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவஜனமே, நம் கர்த்தர் ஜீவனுள்ளவர் என்று நாம் அறிக்கை செய்கிறோம். நம் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவர் என்று சொல்லி நாம் விசுவசிக்கிறோம். நம் சுவாசத்தை உண்டாக்கினவர், இதோ நாம் விடுகிற மூச்சை உண்டாக்கினவர் நம் கர்த்தர் என்று விசுவாசிக்கிறோம். ஆனால் நம்புகிற நாம் அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர் என்பதை நம்புகிறோமா? ஒரு சாதாரண உடல் பலவீனமாய் இருந்தாலும் கூட கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்கிறதா? அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்ய முடியும் என்று சொல்லி விசுவாசிக்கிறீர்களா? இயேசுவின் ரத்தம் சிந்தப்படாத நாட்களிலே யோசுவா சூரியனை நிறுத்தினான் என்றால் நம்மால் செய்ய முடியாத இயற்கையிலே அற்புதங்களை? ஆனால் இந்த நாட்களிலே நம் குடும்ப விஷயங்களா இருக்கட்டும், இதோ பிள்ளைகளுடைய காரியங்களா இருக்கட்டும், பண தேவைகளா இருக்கட்டும், நாம் என்ன செய்கிறோம்? விசுவாசம் இல்லாதபடிக்கு கவலைப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். தேவஜனமே, லௌகீக கவலை விசுவாசத்தை என்ன செய்கிறது? மங்க பண்ணுகிறதா இருக்கிறது. எனவே ஆபிரகாமை போல விசுவாசியுங்கள். நம்புகிறதற்கு அவனுக்கு எதுவுமே இல்லை. இதோ அவனுக்கு முன்றா முன்பாக வாழ்ந்த நீதிமான்களும் ஒருவரும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இதோ கர்த்தருடைய வார்த்தையை நம்பி ஆபிரகாம் காத்திருந்தது போல நாமும் இந்த நாளிலே என் தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லி காத்திருக்கிற பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களையும் நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற இது வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டிருக்கிற காரியங்களையும் கர்த்தர் இந்த நாளிலே செய்வார். விசுவாசமாயிருங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்கன்னு சொல்லி இந்த நாளில் ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் நீதிமானா இருக்கிறபடினாலே எங்களுடைய பிழைப்பு வாழ்வு எல்லாமே ராஜா எங்களுடைய உழைப்பினால் அல்லப்பா, உங்கள் மீது நாங்கள் வைக்கிற நம்பிக்கையினால் தான், உங்கள் மீது நாங்கள் வைக்கிற விசுவாசத்தினால் தான் என்று எண்ண சிந்திக்க நாங்கள் வாழ தொடங்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.
ஹல்லேலூயா.